அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சி வி சண்முகம் அவர்கள் ஒரு கடந்த வருஷம் பேசினது, வன்னியர் ரிசர்வேஷன் டென் பாயிண்ட் ஃபைவ்க்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்லயும் சுப்ரீம் கோர்ட்லயும் சரியா திமுக வாதாடி இருந்தா நமக்கு அது கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
ஆம், இருக்கலாம். வாதாடினதை பொறுத்த வரைக்கும் என்ன, நாங்களும் இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளீடிங் பெட்டிஷனராக தான் நாங்கள் இருந்தோம். நாங்களும் தான் அதில் உள் ஊடால இருந்து நாங்களும் தான் வாதாடணும்.
ம்.
எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து மற்ற எல்லாத்துக்கும் கொடுத்த தீர்ப்பை போல தான் இதையும் பார்க்குறோம் நாங்கள்.
ஓகே.
இதை வந்து அவங்க கொடுத்தது தப்பு, கொடுக்க கூடாதுன்னுலாம் சொல்லலை. Just they are asking quantifiable data. நீங்க நியாயப்படுத்துங்க, எந்த தரவுகளின் அடிப்படையில் இந்த நீங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அரசுகளிடம் தரவுகள் இல்லை.
ஓகே.
அந்த தரவுகள்ல ஒரு பேஸ், மெயினான பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு.
ம்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஆங்கிலேயர் காலத்திற்கு பிறகு நம்ம கிட்ட டேட்டாவே இல்லை அப்படின்றது ஒரு பிரதானமாக இருக்கு.
எடுக்கவே
அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாம எத்தனை சதவீதம் பேர் பின்தங்கி இருக்கிறார்கள், எத்தனை சதவீதம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, கல்வியில எப்படி இந்த சமுதாயம் முன்னேறி இருக்கிறது என்பதை ஜஸ்டிஃபை பண்றதற்கான டேட்டா நம்ம கிட்ட இல்லை.
ஓகே.
ஸோ அதை செய்வதற்கு இந்த அரசு வந்து முன்முயற்சி எடுக்கணும்.